Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு beautytip தான் வந்து பார்க்க போகிறோம். எப்படி ஒரே நாளில் நம்ம முகத்தை வந்து பளபளன்னு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பெருசாக ஒன்றும் செலவாகாதுங்க. இந்த மாதிரி வந்து சன்ரைஸ் ரெண்டு ரூபாய் சன்ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காஃபி பவுட்ரு யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் வந்துட்டு அடிக்கடி வந்து ஃபேஸ் பேக் வந்து போடும்போது ஃபேஸ் உண்மையாகவே ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அடுத்ததாக இது கூட நம்ம வந்துட்டு ஒரு ஸ்க்ரப்பு தான் வந்துட்டு சேர்க்க போகிறோம். அந்த ஸ்க்ரப்பர் என்னென்னா ஜீனி தான். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய சுகர் தான். இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் கடலை மாவு கடலை மாவு உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்தாப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம முகத்தை பிரைட் ஆக்குறதுக்கு வெளியிலேருந்து க்ரீமெல்லாம் வாங்கி போட தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம முகத்தை வந்து ரொம்ப பிரைட் ஆக்கிக்கலாம். இது கூட இப்போ நான் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் பொடி வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போது முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தக்காளி தான். தக்காளியில் வந்து தக்காளி நம்ம முகத்துக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே ஃபேஸில் வந்துட்டு முகப்பருக்கள்லாம் இருந்த தழும்பு எல்லாமே வந்துட்டு மறைஞ்சு போகும். அதோட கரும்புள்ளிகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கரும்புள்ளிகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். இப்போ நான் வந்து சின்ன சைஸ் தக்காளிங்கிறதுனால ஒரு முழு தக்காளி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து சாறு எடுக்கிறதுக்கு வந்து தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி வந்து ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஹாஃப் தக்காளி வந்து போதும். இதை வந்து நல்லா அதோட ஜூஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய பல்ப் இருந்தால் கூட ஓகே. ஃபுல்லாக வந்து அதோட ஜூஸை வந்து எடுத்துக்கணும். எடுத்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது இப்போது எல்லா பொருளுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்து நல்லா வந்து இது மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் எப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட் டைமில் தான் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம முகத்துக்கு எந்த க்ரீம் நம்ம நேச்சுரலாக பண்ணி அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நைட் டைமில் தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து சூரிய ஒளி வந்து படுற படக்கூடாது. நம்ம அப்ளை பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து சூரிய ஒளி படுற மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து காட்டணும். அதுக்காக நைட் டைமில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தக்காளியோட தோல் வந்து வச்சுருந்தோம்ல, நம்ம சாறு எடுத்துகிட்டு தக்காளியோட தோல் வச்சுருந்தோம்ல, அந்த தோலை வச்சே நீங்கள் வந்து அதை டிப் பண்ணி டிப் பண்ணி ஃபேஸில் வந்துட்டு இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் வந்துட்டு மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் காய விட்டுட்டு முகத்தை நார்மலான தண்ணியிலே வந்து முகத்தை கழுவிக்கலாம். இதை வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகுறதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.